श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध त्रय्यन्तसारमनवद्यगुणम्बुदाग्र्यम् नारायणाद्यचतुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथ यतिशेखरम् आश्रयामः. सन्तः श्रीरङ्गपृथ्वीश चरणत्राणशेखराः जयन्ती भुवनत्राण பதபங்கஜரேணவः. நம சபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில ஸ்லோகம் நம்பர் 227 to 230 இந்த நான்கு ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத அனுபவிக்கிறோம். இந்த நான்கு ஸ்லோகங்களானது நிர்யாதனா பத்ததி அப்படின்னு சொல்லக்கூடிய பத்ததிக்கு கீழே இருந்தது. சென்ற வகுப்புல நாம கடைசியா பார்த்து முடிச்சிருந்த ஸ்லோகம் என்ன? ரகுபதி பதரக்ஷே ரத்னபீடே யதாத்வாம் அகில புவனமான்யாம் அபியசிஞ்சத் வசிஷ்டः தசமுக மகிஷீபிஹி தேவி பாஷ்பாயிதாபிஹி ஸ்தனயுகம் அபிஷேக்தும் தக்ஷணான் அன்வமம்ஸ்தாஹ அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். அது 226. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, ஏ பாதுகாதேவி, வசிஷ்டர் எப்பொழுது உனக்கு இந்த பட்டாபிஷேகம் அப்படிங்கிற விஷயத்தை நடத்தினாரோ அப்பொழுதே என்ன ஆனது, இந்த ராவணனுடைய பெண்டாட்டிகளை அழும்படியாக நீ உத்தரவு பண்ணினாய் அப்படிங்கிறதான தாத்பரியம். அதனுடைய உட்கருத்து என்ன அப்படின்னாக்கா, ஆழ்வார்கள் அவதரித்த பிறகு இந்திரியங்களுடைய கெட்ட பிரவிற்த்திகள் ஒழிந்தன அப்படிங்கிறதான அந்த உட்கருத்தை கொண்ட அந்த 226வது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் அது? ரகுபதி பதரக்ஷே ரத்னபீடே யதாத்வாம் அகில புவனமான்யாம் அபியசிஞ்சத் வசிஷ்டः தசமுக மகிஷீபிஹி தேவி பாஷ்பாயிதாபிஹி ஸ்தனயுகம் அபிஷேக்தும் தக்ஷணான் அன்வமம்ஸ்தாஹான்னு சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை நாம கடைசியா பார்த்து முடிச்சிடணும். அதை தொடர்ந்து நாம பார்க்கக்கூடிய ஸ்லோகம் என்ன? ஸ்லோகம் நம்பர் 227. அது என்ன ஸ்லோகம், அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். பாருங்க.
ராமாஸ்திராணி நிமித்தமாத்திரமிகதே லப்தாபிஷேகா ஸ்வயம் அல்லது லப்தாபிஷேகா சதி, ரெண்டுமே பாட்டபேதம், ரெண்டுமே சரியானதுதான். ராமாஸ்திராணி நிமித்தமாத்திரமிகதே லப்தாபிஷேகா ஸ்வயம் அல்லது லப்தாபிஷேகா சதி. ரக்ஷஸ்தது க்ஷபயாஞ்சகார பவதி பத்ராசனஸ்தாயினி யத்தோஷ்ணாம் அதிவேல தர்ப்ப தபதுஜ்வாலா ஊஷ்மலானாம் ததா நிஷ்பிஷ்டைஹி கலதௌத சைலசிகரைஹி கற்பூர சூர்ணாயிதம் அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் 227வது ஸ்லோகமாக இப்ப நாம பார்த்துட்டு இருக்கோம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, பாதுகாதேவியானவள் ராமனை பிரிந்து அயோத்தியா பட்டணம் திரும்பி வந்து இந்த சிம்மாசனத்துல ஏறி அமராமல் போயிருந்தால் என்ன ஆயிருக்கும் அப்படின்னாக்கா, ராவணனுடைய சம்ஹாரம் அப்படிங்கிறது ராமரால பண்ணிருக்கவே முடியாது. ஆகையினால இந்த ராவண வதம் அப்படிங்கிறதுக்கு பிரதானமான காரணமே பாதுகாதேவி நீதான் அப்படிங்கிற. ஒருவேளை பாதுகாதேவியானவள் அந்த அயோத்தியா பட்டணத்துக்கு திரும்பி வராமலே இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும் அப்படின்னாக்கா, இந்த ராவணனுடைய வதம் அப்படிங்கிறது நடக்காமையே போயிருக்குமா. அப்போ ராவண வதம் நடந்ததற்கு பாதுகாதேவி தான் பிரதானமான காரணம் அப்படிங்கிறதாக காண்பிக்கிறார் இல்லையா? ஒருவேளை பாதுகாதேவி திரும்பி வந்து சிம்மாசனத்துல அமராமல் இருந்திருந்தால் ராமர் என்ன பண்ணிருப்பார்? நிশ্চিந்தையாக ராவண சம்மாரம் செய்திருக்க முடியாது. ஆகையால பாதுகையே, இந்த ராவண வதத்தில் பிரதான காரணம் நீதான் அப்படிங்கிற மாதிரி இங்க காண்பிச்சு கொடுக்கிறார். அதே மாதிரி இந்த ராவணவதம் முடிந்தது, அதே மாதிரி ராமர் திரும்பி எழுந்திருக்கிறார் என்று சொல்லி அனுமார் தன் விண்ணப்பத்தை முடித்தார். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 227வது ஸ்லோகம் இல்லையா? இதனுடைய பிரதிபதார்த்தம் பாருங்கோ. ஏ பாதுகையே, ஏ பாதுகாதேவி, தே உனக்கு இகம், இகம்னா அந்த ராவணனை கொன்கிறதாகிற இந்த காரியத்துல ராமாஸ்திராணி, இந்த ராமனுடைய பானங்கள் நிமித்த மாத்திரம் பவதி, நிமித்த மாத்திரமே, நிமித்தனா வெறும் கருவிதான். ராமபாணம் அப்படிங்கிறது ராவண வதத்துல வெறும் கருவியாதான் இருந்துட்டு இருக்கு. பவதி நீ இருக்க இல்லையா, லப்தாபிஷேகா சதி, அபிஷேகம் பண்ணப்பட்டவளாய் பத்ராசனஸ்தாயினி அந்த சிம்மாசனத்தில் இருந்து கொண்டே தத் ரக்ஷகா தத் ரக்ஷா அந்த ராட்சசர்களை அந்த ராவணனை க்ஷபயாஞ்சகார இல்லையா சம்ஹாரம் பண்ணினாய். அதே மாதிரி அதிவேல தர்ப்ப அந்த அளவற்ற கொழுப்பாகிற தவது ஜுவாலா அக்னியின் ஜுவாலைகளால் உஷ்மலானாம் சூடேறிய எத்தோஷ்டாம் இல்லையா எந்த ராட்சசன் புஜங்களுக்கு ததா அப்பொழுது ததானா அந்த சமயத்துல அவன் இந்த கைலாசத்தை தூக்கின பொழுது நிஷ்பிஷ்டைஹி பொடியாக்கப்பட்ட கலதௌத சைல சிகரைஹி அந்த கைலாச மலையின் சிகரங்கள் இல்லையா கற்பூர சூர்ணாயுதம் கற்பூர பொடியாயினவோ அப்படிங்கிற மாதிரி இங்க காண்பிக்கிறார். அதாவது பாதுகை திரும்பி வந்து சிம்மாசனத்துல ஏறி அமராவிட்டால் ராமர் என்ன பண்ணிருப்பார்? நிশ্চিந்தையாக போய் ராவண சம்ஹாரம் செய்திருக்கவே முடியாது. அதனால பாதுகையே ராவணவதத்தில் பிரதான காரணம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தின் மூலமா காண்பிச்சு கொடுக்கிற சுவாமி தேசிகர். ராமாஸ்திராணி நிமித்த மாத்திரமிகதே தே லப்தாபிஷேகாஸ்வயம் ரக்ஷஸ்தது க்ஷபயாஞ்சகார பவதி பத்ராசனஸ்தாயினி. பாருங்கோ, இதனுடைய உட்கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஒரு ஜீவனை பெருமாள் காப்பாற்றுகிறார் என்பது பெயர் தான். ஆனா முழுமையா பண்றது யாரு? ஆச்சாரியர்கள் தான் காப்பாற்றுகிறார்கள். அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ராவணவதம் நடந்தது, அது ராமரால, ராமர் வந்து நிமித்தம் இல்லையா, ராமபாணம் அப்படிங்கிறது. ஆனா உண்மையாவே பாதுகாதேவியானவள் அந்த சிம்மாசனத்துல வந்து அமராவிட்டால் ராமர் நிশ্চিந்தையா ராவண வதம் பண்ணிருக்க முடியுமா? பண்ணிருக்க முடியாது. அந்த ராவணவதத்துக்கு பிரதானமான காரணம் பாதுகாதேவி உன்னாலதாமா முடிந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்ற. ஒரு ஜீவனை பெருமாள் காப்பாற்றுகிறார் அப்படிங்கிறது பெயர் தான், ஆனா ஆச்சாரியர்கள் தான் காப்பாற்றுகிறார்கள் அப்படிங்கிறது தான் சூக்ஷ்மமான கருத்து. ராமாஸ்திராணி நிமித்த மாத்திர மிகதே லப்தாபிஷேகா ஸ்வயம் ரக்ஷஸ்தது க்ஷபயாஞ்சகார பவதி க்ஷபயான் சகார பவதி பத்ராசனஸ்தாயினி. க்ஷபயாஞ்சகாரனா போக்கடித்தான்னு அர்த்தம், போக்கடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு தான் க்ஷபயாஞ்சகார இல்லையா. யத்தோஷ்ணாம் அதிவேல தர்ப்ப தவதுஜ்வாலா உஷ்மலானாம் ததா நிஷ்பிஷ்டைஹி கலதௌத சைல சிகரைஹி கற்பூர சூர்ணாயுதம். இது 227வது ஸ்லோகமாக அமைஞ்சிருக்கு. பெருமாள் நம்மளுடைய அந்த ஒரு ஜீவன பெருமாள் காப்பாற்றுகிறார் அப்படிங்கிறது பேருக்கு தான், ஆனா ஆச்சாரியர்கள் தான் காப்பாற்றுகிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை காண்பிச்சு கொடுக்கறதுக்காக தான் இந்த ஸ்லோகத்தினுடைய உட்கருத்தா நாம பார்க்கணும். அடுத்த ஸ்லோகம் என்ன? 228, 228வது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் பாருங்க. ஸ்ருத்வைவம் அனுமன்முகாத் ரகுபதேஹ பிரத்யாகதிம் தக்ஷணாத் ஆசீத் பரதானுவர்த்தனவசாத் ஆரூட கும்பஸ்தலாம் காலோன்னித்ர கதுஷ்ணதானமதிராமாத்யத் துரேபத்வனி ஸ்லாகாச்சாட்டுபிஹி அஸ்துதேவ பவதி சத்ருஞ்சய குஞ்சரஹ. ஸ்ருத்வைவம் அனுமன்முகாத் ரகுபதேஹ பிரத்யாகதிம் தக்ஷணாத் ஆசீத் பரதானுவர்த்தனவசாத் ஆரூட கும்பஸ்தலாம் காலோன்னித்ர கதுஷ்ணதானமதிராமாத்யத் துரேபத்வனி ஸ்லாகாச்சாட்டுபிஹி அஸ்துதேவ பவதி சத்ருஞ்சய குஞ்சரஹ அப்படிங்கிறது 228வது ஸ்லோகம். ஓ, கீழே சொன்ன பிரகாரம் ஏ பாதுகாதேவி, சிறிய திருவடி அனுமன் உன்னிடத்துல வந்து சக்கரவர்த்தி திருமகன் ஸ்ரீராமன் திரும்ப எழுந்தருளிய விஷயத்தை விஞ்ஞாபிக்கிறார் இல்லையா? அப்பொழுது என்ன ஆறுது? பரதாழ்வான் ஸ்ரீராமனிடத்துல எழுந்தருள வேணும் என்று உன்னை பிரார்த்தித்தார். உடனே இந்த பட்டத்து யானை மேல ஏறி நீ ஏறிய பொழுது யானைக்கு மதம் பிடித்து மத ஜலம் பெருகி ஓடினதாம். அத வண்டுகள் சாப்பிட்டு என்ன பண்றது? சப்தித்தன, சப்தம் போட்டன. அதை பார்த்தால் யானை ஸ்தோத்திரம் பண்ணியது போல இருந்தது அப்படிங்கிறாக இங்க வர்ணிக்கிறார். இப்போ ஏ பாதுகாதேவி, சிறிய திருவடியான அனுமன் என்ன பண்றார் அப்படின்னாக்கா உன்னிடத்துல வந்து சக்கரவர்த்தி திருமகன் ராமன் திரும்ப எழுந்திருக்கிறதை விஞ்ஞாபிக்கிறார். ராமபிரான் அவருடைய அந்த வனவாசம் முடித்துட்டு திரும்ப எழுந்தருளை விஷயத்தை விஞ்ஞாபிச்சார். அப்ப பரதாழ்வான் என்ன பண்றா? ராமனிடத்துல எழுந்தருள வேணும் என்று உன்னை பிரார்த்திக்கிறான் இல்லையா? உடனே பட்டத்து யானை மேல ஏறி உன்னை யானை மேல அமர்த்தி கொண்டு போலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயம் பண்ணும் பொழுது அந்த யானைக்கு மதம் பிடித்து மத ஜலம் பெருகியதாம். அத வண்டுகள் சாப்பிட்டு சப்தித்தன, சப்தம் போட்டன, சப்தம் எழுப்பின. அதை பார்த்தா யானையே ஸ்தோத்திரம் பண்ணியது போல இருந்தது அப்படிங்கிறதான ஒரு விஷயத்தை இங்க சொல்ற இந்த ஸ்லோகத்தின் மூலமா. ஸ்லோக நம்பர் என்ன? 228வது ஸ்லோகம்.
என்ன ஆறுது? ஏவம் இந்த மாதிரி ஹனுமன் முகாத்து ஹனுமானுடைய வாயிலிருந்து ரகுபதேகே ஸ்ரீ ராகவனுடைய பிரத்யாகதிம் அந்த வருகையை ஸ்ருத்வா கேட்டுட்டு தக்ஷணாத் அதே க்ஷணத்தில இல்லையா பரதனோடு அனுவர்த்தனவசாத்து கூட செல்வது நிமித்தமாக ஆரூட கும்பஸ்தலாம். பரதன் என்ன பண்றான்? பாதுகாதேவிய தன்னுடைய சிரசுல வச்சுக்கிறான். யார? ஏ பாதுகாதேவியான உன்னை அப்படி வச்சுட்டு பவதி உன்னை சத்ருஞ்சய குஞ்சரஹா, சத்ருஞ்சயம் என்கிற யானை காலோநித்ர அந்த சமயத்தில் என்ன ஆறுது? எப்பொழுது பரதன் பாதுகாதேவிய தன் தலையில சுமந்துண்டு அந்த யானை மேல ஏறி அமர்ந்த உடனே அந்த யானைக்கு என்ன ஆறுது அப்படின்னாக்கா இல்லையா, அந்த சமயத்துல மதஜலமானது பெருகி கதுஷ்ண சிறு சூடு உள்ளதாக இருந்த என்ன தானமதிரா அந்த மதஜலம் என்கிற கல் அப்படிங்கிற அது மாத்தியத்விரேபத்வனி அங்க கொழுத்த வண்டுகளுடைய சப்தம் அந்த மத ஜலத்தை பருகுவதற்காக அந்த வண்டுகள்லாம் அங்க வந்து அந்த ஜலத்தை பருகி சப்தமிடுறது. அந்த ஸ்லாகாச்சாட்டுபிகி அப்படிப்பட்ட அந்த இனிய அந்த சப்தங்களா அஸ்து தேவ அந்த யானையே என்ன பண்ற மாதிரி இருக்கு? ஸ்துதி பாடுற மாதிரி இருக்கு. அதாவது ராமன் எழுந்தருளான் அப்படிங்கிற விஷயத்த அந்த விஷயத்தை கேட்ட அடுத்த க்ஷணமே பரதன் என்ன பண்றான்? பட்டத்து யானை மேல பாதுகையில எழுந்தருள பண்ணி ராமனை எதிர்கொண்டு போகிறான். அப்படி எதிர்கொண்டு போகக்கூடிய நிகழ்வானது இந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத வர்ணிக்கிறா இந்த ஸ்லோகம் மூலம். ஸ்ருத்வைவம் அனுமன் முகாது ரகுபதேகே பிரத்யாகதிம். யாருடைய பிரத்யாக திரும்ப வரான்ற விஷயத்த ரகுபதேகே பிரத்யாகதிம் யார் சொல்றா? அனுமன் முகாத்து சுத்வைவம் சின்ன திருவடியாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வந்து சொல்றார் ராமர் திரும்ப வந்துட்டு இருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை. அதை கேட்ட உடனே பரதன் அந்த பாதுகாவிடத்துல சொல்லி அந்த பாதுகாதேவியை தன் சிரசில எடுத்துட்டு அந்த சத்ருஞ்சயன் சொல்லக்கூடிய யானை மேல ஏறி அவரை எதிர்நோக்கி வரா இல்லையா, எதிர்கொண்டு அழைக்க போறா. அப்படி போகக்கூடிய சமயத்துல அந்த யானையனுடைய உடம்புல இருந்து அந்த மத ஜலமானது பெருகி வழிகிறது. அப்படி பெருகி வழியக்கூடிய அந்த மத ஜலங்களை இல்லையா வண்டுகள் வந்து என்ன பண்றது அப்படின்னாக்கா கொழுத்த வண்டுகள் அத அந்த மத ஜலத்தை பருகி சப்தமிடுறது. அப்படி அவைகளால் எழுப்பக்கூடிய சப்தமானது எப்படி இருக்கு அப்படின்னாக்கா யானைகளே துதி பாடின்னு இருக்கா மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி வர்ணிக்கிறார். ஸ்ருத்வைவம் அனுமன் முகாத்து ரகுபதேஹே பிரத்யாகதிம் தக்ஷணாது ஆசீத் பரதானு வர்த்தனவசாது ஆரூட கும்பஸ்தலாம் காலோன்னித்ர கதுஷ்ணதானமதிரா மாத்யத் திரேபத்வனி ஸ்லாகாச்சாட்டுபிஹி அஸ்து தேவ பவதி சத்ருஞ்சய குஞ்சரஹ.
அப்படிங்கிறது 228வது ஸ்லோகமாக நம்ம பார்த்துட்டோம். அடுத்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 229. அது என்ன ஸ்லோகம், அதனுடைய அர்த்தம் என்னன்றதை பார்க்கலாம். பிரத்யாகதஸ்ய பவதீம் அவலோக்கிய பர்த்துஹ பாதாரவிந்த சவிதே பரதோபநீதாம் பூர்வாபிஷேக விபவாம் அபியுஜிதாம் சபர்யாம் மத்தியே சதாம் அகிருத மைதில ராஜகன்யா. பிரத்யாகதஸ்ய பவதீம் அவலோக்கிய பர்த்துஹ பாதாரவிந்த சவிதே பரதோபநீதாம் பூர்வாபிஷேக விபவா அபியுச்சிதாம் சபர்யாம் மத்தியே சதாம் அகிருத மைதில ராஜகன்யா அப்படிங்கிறது 229வது ஸ்லோகத்தை நாம பார்த்துருக்கோம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, ஏ பாதுகாதேவி, இப்போ பரதாழ்வான் என்ன பண்றான், உன்ன திரும்ப எழுந்தருளிய சக்கரவர்த்தி திருமகன் திருவடியில் சமர்ப்பிச்சார். பிரத்யாகதஸ்ய, பிரத்யாகதஸ்யனா திரும்ப அயோத்தியா பட்டணத்துக்கே எழுந்தருளின ஸ்ரீ ராமபிரானுடைய அவருக்கு உடமையான உன்னை பரதாழ்வான் என்ன பண்றா, திருவடிவாரத்துல சமர்ப்பிச்சார். அப்போ சீதா பிராட்டி என்ன பண்றா அப்படின்னாக்கா, உன்னை வந்து நமஸ்காரம் பண்றா. ஏன் அப்படின்னாக்கா உனக்கு ஏற்கனவே என்ன ஆயிடுத்து, பட்டாபிஷேகமானது ஆயிடுத்து இல்லையா? அதனால முன்பே பட்டாபிஷேகம் ஆனதுனாலே அதற்கு தகுந்த மரியாதை எல்லா பெரியவர்களும் நடுவில் பண்ணினாள் அப்படிங்க. அவ மாத்திரம் பண்ணல, எல்லாரையும் பண்ண வைக்கிறா, நமஸ்காரம் பண்ண வைக்கிறான். பாதுகாதேவிக்கு சீதா பிராட்டி நமஸ்காரம் பண்ணினாலாம். அவ மாத்திரம் பண்ணல, அங்கிருந்த எல்லாரையும் பண்ண சொன்னாலாம். ஏன் பண்ண சொன்னா அப்படிங்கிற ஒரு கேள்வியா இருந்தது இல்லையா? சீதா பிராட்டியும் பாதுகாதேவியும் ஒண்ணுதானே, சமமா தானே இருக்கா, ஏன் பண்ணணும் அப்படின்னாக்கா, ஏற்கனவே அங்க பாதுகாதேவிக்கு பட்டாபிஷேகம் ஆனபடியாலே சீதாதேவி மைதிலராஜ கன்யா என்ன பண்றா, சதாமகிருத மத்தியே அங்க இருக்கக்கூடிய அனைவர்களுக்கு முன்பாகவே என்ன பண்றா அப்படின்னாக்கா நமஸ்காரம் பண்ணினால். யாரு? மைதிலராஜ கன்யா அப்படிங்கறதான் இந்த ஸ்லோகத்தை எப்படி பண்ணா, சதாம் மத்தியே பெரியோர்களுக்கு நடுவில் அகிருத இல்லையா? ஏன் பண்ணினாள் அப்படின்னாக்கா, ஏ பாதுகே, பாதுகாதேவி, இந்த மைதில ராஜகன்யா ஜனக மகாராஜனோட பெண்ணான சீதையானவள் பிரத்யாகதஸ்ய திரும்பி வந்திருக்கக்கூடிய பர்த்துகு கணவனான ஸ்ரீராமனுடைய பாதாரவிந்த நாம தாமரை பூ போல் இருக்கக்கூடிய திருவனுடைய சவிதே, சவிதே நாம சமீபத்திலே இந்த பரதராலே உபநீதாம் கொண்டு வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பவதி உன்னை அவலோக்கிய, அவலோக்கியனா பார்த்து, பூர்வாபிஷேக முன்னாலேயே பட்டாபிஷேகம் உனக்கு பண்ணினபடியாலே விபவ அந்த அப்பேற்பட்ட பெருமையை உடையதா இருக்கக்கூடிய உனக்கு அபியுச்சிதாம் அந்த தகுதி உடையவளாக இருக்கக்கூடிய சபர்யாம் உனக்கு பூஜையை என்ன பண்ற நமஸ்காரத்தை சதாம் மத்தியே அகிருத்த அந்த அனை பெரியோர்களுடைய நடுவிலே பண்ணினால். யாரு? சீதா பிராட்டி. பரதன் என்ன பண்றான்? திரும்ப வந்திருக்கக்கூடிய ராமபிரானுடைய திருவடிகளை உன்னை சமர்ப்பிச்சார். அந்த பாதார விந்தத்துல சமர்ப்பிச்ச உடனே சீதையானவள் என்ன பண்றானாக்கா நமஸ்காரம் பண்ணினால் எல்லாருக்கும் முன்பாகவும். ஏன்னாக்கா ஏற்கனவே உனக்கு அந்த பட்டாபிஷேக வைபவம் அப்படிங்கிற பெருமையானது நடந்திருக்கபடியினாலே அதற்கு நீ தகுதியானவள் அப்படிங்க வணங்குவதற்கு தகுதியானவள் அப்படின்றத புரிஞ்சின்ற சீதை பெரியோர்கள் நடுவில் நமஸ்காரம் பண்ணினாள் அப்படிங்கிறதா அந்த ஸ்லோகம். பிரத்யாகதஸ்ய பவதீம் அவலோக்கிய பர்த்து பாதாரவிந்த சவிதே பரதோபநீதாம் பூர்வாபிஷேக விபவா அபியுச்சிதாம் சபர்யாம் மத்தியே சதாமகிருத மைதில ராஜகன்யா அப்படிங்கிறது 229வது ஸ்லோகம். அடுத்தது 230வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தோட நம்ம சென்ற மாசத்துக்கு உண்டான போர்ஷன் இல்லையா, அதை முடிச்சிடறோம். அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையிலிருந்து 231 அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு 240 பர்யந்தம் அந்த சந்தையானது போகும். சனிக்கிழமை தோறும் அதனுடைய அர்த்தங்களானது போகும். அதோட இந்த நிர்யாதனா பத்ததி அப்படின்னு பத்ததியும் 240வது ஸ்லோகத்தோட பூர்த்தியாக போறது இல்லையா? பெரிய விஷயம். மெல்ல நகர்ந்துட்டே வரோம். 8வது பத்ததியில இருந்துட்டு இருக்கோம். இந்த சங்கோஷ்டியானது நம்ம ரொம்ப நன்னா ஹெல்த்தியா கொண்டு போறோம். அதான் விஷயம். தெரிஞ்சுக்கிற விஷயம் ஸ்லோகம் மாத்திரம் தெரிஞ்சுக்காம அதனுடைய அர்த்தத்தையும் சேர்த்து பிரதி மாசம் ஒரு 10 ஸ்லோகம் அப்படின்னு கிளிப்தமா எடுத்துட்டா கூட அதை திருடமா கத்துட்டு போறோம் இல்லையா? அதுதான் ஹெல்த்தியான ஒரு விஷயம். அந்த ரீதியில சென்ற மாசத்துக்கான இந்த 10 ஸ்லோகங்கள் இன்றோட பூர்த்தியாகுது. 230வது ஸ்லோகம். சம்பிரேக்ஷ்ய மைதில சுதா மணிபாதரக்ஷே பிரத்யுத்கதஸ்ய பவதீம் பரதஸ்ய மௌலௌ நிர்திஷ்ய சா நிபிருதம் அஞ்சலினா புரஸ்தாத் தாராதிகாः பிரியசகீஹ அசிஷத் பிரணந்தும். சம்பிரேக்ஷ்ய மைதில சுதா மணிபாதரக்ஷே பிரத்யுத்கதஸ்ய பவதீம் பரதஸ்ய மௌலௌ நிர்திஷ்ய சா நிபிருதம் அஞ்சலினா புரஸ்தாத் தாராதிகாः பிரியசகீஹ அசிஷத் பிரணந்தும் அப்படிங்கிறது 230வது ஸ்லோகம். ஏ பாதுகையே, உன்னை பரதர் என்ன பண்றார் அப்படின்னாக்கா திருமுடியிலே எழுந்தருள பண்ணிக்கொண்டு பெருமாளை எதிர்கொண்டு எழுந்துள்ளார். அப்பொழுது பிராட்டி உன்னை இல்லையா பிராட்டி மாத்திரம் உன்னை சேவிக்கல, அங்க இருக்கக்கூடிய தோழிகள் இல்லையா, அங்க இருக்கிற தாரை முதலான தோழிகளை உன்னை சேவிக்கும்படி ஆக்ஞாபித்தாள். நம்ம என்ன பார்த்தோம் போன ஸ்லோகத்துல? சீதாதேவி பாதுகாதேவியான உனக்கு நமஸ்காரம் பண்ணினால்னு பார்த்தோம். அது மாத்திரமில்ல, அந்த மைதில ராஜகன்யா என்ன பண்றா? மைதில சுதா தாரை முதலான தோழிகளை உன்னை சேவிக்கும்படி ஆக்ஞாபித்தா, கட்டளையிட்டா. ஏ மணிபாதரக்ஷே, உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, சா மைதில சுதா அந்த சீதையானவள் பவதி உன்னை பிரத்யுத்கதஸ்ய எதிர்கொண்டு வந்திருக்கக்கூடிய பரதஸ்ய பரதனுடைய மௌலோ தலையிலே சம்பிரேக்ஷ பார்த்து புரஸ்தாத்து முன்பு நிபிருதம் கலக்கமன்றில் அஞ்சலினா கை கூப்பினாலே நிர்திஷ் அதை காட்டி தாராதிகாக தாரை முதலான பிரியசகீஹி பிரியமான தோழிகளை பிரணந்தும் உன்னை சேவிப்பதற்கு அசிஷத்து. அசிஷத்துனா என்ன அர்த்தம்? ஆக்ஞாபித்தால் என்று பொருள். அசிஷத்துனா என்ன அர்த்தம்? ஆக்ஞா கட்டளையிட்டால். யாருக்கு அப்படின்னாக்கா தாராதிகாக பிரிய சகீஹி தாரை முதலான தன் பிரியமான தோழிகளிடத்தில் அசிஷத்து என்ன விஷயத்தை கட்டளையிட்டால்? பிரணந்தும் உன்னை சேவிக்கும்படியாக செய்தால். தான் ஆச்சரியம். தான் வணங்கினா அப்படிங்கிறதோட இல்லாம இல்லையா, தான் வணங்கினது மட்டும் இல்லாமல் சீதை என்ன பண்றா? தன் தோழிகளையும் வணங்கச் செய்தாள். அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் இல்லையா? சம்பிரேக்ஷ்ய, நம்ம சம்பிரேக்ஷனா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, ஏ மணிபாதரக்ஷே, இந்த ரத்ன கற்களை பாதுகை மைதில சுத்தா சீதை பிரத்யுத்கதை எதிர்கொண்டு வந்த பரதஸ்யம். இப்போ அவ எங்க பாக்குறா உன்ன? பரதாழ்வான் தன் சிரசுக்கு மேல உன்னை தாங்கிட்டு வரான்னா அப்போ உன்னுடைய மகிமையானது எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு அவளால புரிஞ்சிக்க முடியாது. வசிட்டர் முதலானவர்களால உயர்ந்ததான அந்த பட்டாபிஷேகம் பண்ணி நீ இவ்வளவு ஆண்டு காலம் அந்த அயோத்தியா பட்டணத்தை ஆட்சி புரிஞ்சிருக்குன்னா அப்போ உன்னுடைய அந்த பெருமை பிரபாவம் எந்த உசத்தியா இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அவ என்ன பண்றா? வாய் திறந்து பேசாமல் அஞ்சலினா தன்னுடைய கைகளாலே வணங்கி, அது மாத்திரமில்ல வணங்கி தாராதிகா தாரை முதலிய பிரியசகி அன்பார்ந்த தோழிகள் என்ன பண்றா? பிரணந்து வணங்குபவர்கள் என்று அசிஷத்து எல்லாரையும் வணங்கும்படியா வேற செய்தா. அதான் அங்க வசத்தியா இருக்குங்கிற விஷயத்த இந்த 230வது ஸ்லோகம் மூலமா நமக்கு காண்பிச்சு கொடுக்கிற. இப்படியாக இன்றைய தினம் நாம 4 ஸ்லோகங்களை தெரிஞ்சினோம். 227 ராமாஸ்திராணி நிமித்த மாத்திர மிகதே லப்தாபிஷேகா சதி ரக்ஷஸ்ததி க்ஷபயாஞ்சகார பவதி பத்ரஸ்தனஸ்தாயினி யத்தூஷ்ணாம் அதிவேல தர்ப்பதவது ஜுவாலா உஷ்மலானாம் ததா நிஷ்பிஷ்டைஹ கலதௌத சைலசிகரைஹ கர்பூர சூர்ணாயிதம். ஸ்ருத்வைவம் அனுமன்முகாத் ரகுபதேஹ பிரத்யாகதிம் தக்ஷணாத் ஆசீத் பரதானுவர்த்தனவசாத் ஆரூட கும்பஸ்தலாம் காலோன்னித்ர கதுஷ்ணதானமதிரா மாத்யத்விரேபத்வனி ஸ்லாகாச்சாட்டுபிஹ அஸ்துதேவ பவதீம் சத்ருஞ்சய குஞ்சரः பிரத்யாகதஸ்ய பவதீம் அவலோக்ய பர்த்துः பாதாரவிந்த சவிதே பரதோபநீதாம் பூர்வாபிஷேக விபவா அபியுஷிதாம் சபர்யாம் மத்தியே சதாம் அகிருத மைதில ராஜகன்யா சம்பிரேக்ஷ மைதில சுதா மணிபாதரக்ஷே பிரத்யுத்கதஸ்ய பவதீம் பரதஸ்ய மௌலௌ நிர்திஷ்ய சா நிபிருதமஞ்சலினா புரஸ்தாத் தாராதிகாः பிரியசகீஹ அசிஷத் பிரணந்தும் அப்படிங்கிறதான இந்த 4 ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய பாவார்த்தம் என்ன அப்படிங்கிறத நாம இன்றைய தினம் தெரிஞ்சுட்டோம். அடுத்து இதோட இந்த மாசத்துக்கான அக்டோபருக்கான போர்ஷன் ஸ்லோகங்கள் வித் அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறது நமக்கு பூர்த்தி ஆயிடுது. அடுத்த வாரம் சனிக்கிழமை அடுத்த 3 ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தன்யவாதாः.
धन्यवादः
धन्यवादः
स्वामी.
धन्यवादः
स्वामी.
धन्यवाद स्वामी.